Hello friends, welcome back Siddharvaakku channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோங்க. அதாவது ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிறக்க போகுதுங்க. இந்த ஆண்டு 2024 பிறந்து 5 மாதம் முடிந்து 6வது மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த ஜூன் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அதில் மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாத பலன்களை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாத பலனை ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கடக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கடக ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு ஜூன் மாதம் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு பேச்சில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கவனமாக இருக்கணும். அதே போல் வேலையில் புதிய பொறுப்புகள் வந்து கிடைக்கும். பழக்கத்தில் நிதானமாக இருக்கணும். இப்படி பலவிதமான எச்சரிக்கைகள் உங்கள் ராசிக்கு இருக்குது. உங்கள் ராசிக்கு இன்னும் என்னெல்லாம் ஜூன் மாதம் நடக்கும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் இப்போ நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கடக ராசிக்காரங்க புனர்பூசம் 4ஆம் பாதம் பூஷம் ஆயில்யம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் கடகராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட்டு ஜூன் மாதம் பிறக்கும் முன்னாடி கிரகநிலை உங்களுக்கு ஜூன் மாதம் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா கிரகநிலைகளை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் கிரகநிலைகளோட அடிப்படையில் நடக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது ஈஸியாக இருக்கும். ஸோ முதல்ல கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். கிரகநிலை அமைஞ்சதை தெரிஞ்சுக்குங்க. சுகஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. கலஸ்தரஸ்தானத்தில் சனி வக்ரத்தோடு இருக்கிறாரு. பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் குரு இருக்கிறாரு. தொழிற்ஸ்தானத்தில் புதன் ராகு சுக்கிரன் இருக்கிறாரு. லாபஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறாரு. அயனசயன போகஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு ஜூன் மாதம் அமைந்திருக்கு. கிரகநிலைகள் இப்படியே அமைஞ்சா கூட பரவாயில்ல, கிரகமாற்றங்களும் வேற வரும். கிரகமாற்றங்கள்னு பார்க்கும்போது ஜூன் 6ஆம் தேதி அன்னைக்கு பகல் 1:59 மணிக்கு புதன் பகவான் தொழிற்ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுவார். அப்புறம் ஜூன் 18ஆம் தேதி அன்னைக்கு மாலை 5:55 மணிக்கு சுக்கிர பகவான் வந்து தொழிற்ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுவார். அப்புறம் ஜூன் 25ஆம் தேதி அன்னைக்கு இரவு 12:24 மணிக்கு புதன் பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு.
அப்புறம் ஜூன் 27ஆம் தேதி அன்னைக்கு விடியற்காலை 5:32 மணிக்கு செவ்வாய் பகவான் பாகிஸ்தானத்திலிருந்து தொழிற்ஸ்தானத்துக்கு மாறுறாரு. இப்படி கிரக மாற்றங்கள் நிறைய இருக்குது. கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் இதனோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிக்கிறாங்க. ஸோ அந்த பலன்கள் என்னங்கிறத இப்போ ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அந்த பலன்களை தான் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறது முக்கியம் இல்லை, அந்த பலன்களுக்கேற்ப நடந்துக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால் அந்த பலன்களை தெரிஞ்சு அதற்கேற்ப ஜூன் மாதம் நடந்துக்குங்க. வாங்க என்னங்கிற தாள்களை இப்போ பார்க்கலாம். மற்றவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய கடகராசியில் பிறந்த அன்பர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் எல்லாவற்றிலுமே எதிர்பார்த்ததுக்கு மேலேயே நன்மைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உண்டாகும். இப்போ நீங்கள் ஒரு சின்ன எதிர்பார்த்து இருந்தீங்கன்னா அந்த எதிர்பார்ப்புக்கு மேலே உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். அந்த மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பணவரவு மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூடும். பணவரவு கூடக்கூடிய இந்த டைம் பணவரவை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. பணவரவு கூடும்போது அதை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சேமிக்க பாருங்கள். அதுக்கப்புறம் கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனை தீரும். கொடுக்கல் வாங்கல்ல இனி நீங்கள் தாராளமாக எந்த ஒரு புதிய முயற்சியும் செய்யலாம். அதுக்கப்புறம் நீண்ட நாளாக இருந்த கஷ்டங்கள் நீங்கும். அந்த கஷ்டங்கள் நீங்கும் போது அந்த கஷ்டங்கள் நீங்கிறதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. எதையும் செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உங்களுக்குள்ள உண்டாகும். அந்த சாமர்த்தியம் தான் உங்களுக்கு ஒரு வெற்றியாக அமையும். அரசாங்கம் மூலம் உங்களுக்கு லாபம் ஏற்படும். அரசாங்க கிட்ட ஏதாவது முறையிடணும்னா தாராளமாக முறையிடுங்க. அப்புறம் வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் இப்போ நீங்கள் இந்த ஜூன் மாதம் செய்கிறதா இருந்தால் செய்யலாம். உங்களுக்கு அந்த பயணங்கள்லாம் சாதகமாக இருக்கும். அப்புறம் வழக்குகள் கூட சாதகமான போக்கு காணப்படும். வழக்குகளில் எந்த ஒரு முடிவையும் நீங்கள் துணிஞ்சு எடுங்க. தொழில் வியாபாரத்தில் கூட லாபகரமாக இருக்கும். ஸோ தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய நீங்கள் தொழில் வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் எது வேணாலும் செய்யலாம். இப்போ நீங்கள் முதலீடு செய்யும்போது அந்த முதலீடுகளுக்கு ஒரு மடங்குக்கு இரு மடங்கு என பல மடங்கு லாபங்கள் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் வாக்குவன்மையை காட்டணும். எந்த அளவுக்கு வாக்குவன்மையை காட்டுறீங்களோ அந்த அளவுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. அதுக்கப்புறம் தடைப்பட்ட ஆர்டர்கள்லாம் இப்போ நீங்கள் வாக்குவன்மையை காட்டும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து சேரும். அதுக்கப்புறம் அரசாங்க ரீதியில் இருந்து வந்த தேக்க நிலை மாறும். அரசாங்க ரீதியில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்க கேட்க உங்களுடைய தேவைகள் அத்தனையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பூர்த்தியாகும். மொத்தத்தில் தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லாபகரமாக இந்த ஜூன் மாதம் இருக்கும். அட் the same time உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய பதவி, புதிய பொறுப்புகள் என எல்லாமே வந்து கிடைக்கும். கிடைக்கக்கூடிய எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க.
மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடித்து அவங்களுடைய நன்மதிப்புக்கு நீங்கள் ஆளாவீங்க. அது மட்டும் இல்லாமல் பணி சார்ந்த விஷயமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்படி வந்தாலும் அது நல்லது தான். அது ஓரளவு உங்களுக்கு வளர்ச்சி கொடுக்கும். அதனால் அந்த மாதிரிலாம் இருந்தால் அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது மகிழ்ச்சியான சுபகாரியங்கள், கொண்டாட்டங்கள் இருக்கும். ஸோ கண்டிப்பாக குடும்ப ரீதியாக நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க. அதுக்கப்புறம் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகரிக்கும். ஸோ குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சியானது கிடைக்க பெறுவீங்க. இப்படி பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய குடும்ப ரீதியாக இருக்கும். அப்புறம் பெரியோர் மூலம் அனுகூலம் உண்டாகும். சகோதரர்களிடம் கவனமாக பேசுவது நல்லது. உறவினர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. இருந்தாலும் கவனமாக பழகிறது நல்லது. அதுக்கப்புறம் பெண்கள் நீங்கள் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரியங்களை ஈஸியாக செய்து முடிக்க முடியும். கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். ஸோ பெண்களுக்கு இந்த மாதம் திருப்திகரமாக இருக்கிற மாதிரி கிரகங்கள் சூழ்நிலையில் அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்க முடியும். அந்த ஆற்றல் கிடைக்கும். புதிய பதவி அல்லது பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சாதகமாக பயன்படுத்தி எல்லாத்திலுமே முன்னேற முடியும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை வரும். அதெல்லாம் கலந்துக்கிட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டாகும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்க மன திருப்தியோடு காரியங்களை செய்தீங்கன்னா சாதகமான பலன்களை பெற முடியும். பயணம் செல்வதற்கு சூழ்நிலை வரும். மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்க நேரிடலாம். அந்த மாதிரியான சந்திப்பு உங்களுக்கு மன மகிழ்ச்சி தரும். பெரியவர்களுடைய சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சி உண்டாக்கும். கண்டிப்பாக பெரியவர்களுடைய சந்திப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் உடனிருப்பவர்களோடு எச்சரிக்கையாக பழகுங்க, அதுதான் நல்லது. ரகசியங்களை கையாள்வதில் கவனமாக இருக்கணும். ரகசியங்களை யார்கிட்டையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஷேர் பண்ணக்கூடாது. இது அரசியலில் இருக்கிறவங்களுக்கு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் மாணவர்கள் நீங்கள் புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க உங்களுக்கு. அவர்கள் மூலம் கல்வியில் முன்னேற்றம் காண உதவியாக இருக்கும். அதனால் அந்த மாதிரியான புதிய நண்பர்கள் கிடைக்கிறத யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனமாக பேசுவது நல்லது. உறவினர்கள் குடும்ப நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்வதையும் அடுத்தவரை பற்றி பேசுவதையும் தவிர்க்கணும், அதுவும் நல்லது. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லணும், அதுவும் நல்லது. வாகன சுகம் ஏற்படும். ஸோ புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கவனமாக இருக்கணும். அதே பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் எதிர்பார்த்த தாள்கள் தாமதமாக வரும். உடன் இருப்பவர்களிடம் எந்த விஷயத்தையும் சொல்லும்போது கவனமாக இருக்கணும். பொருளாதாரம் உயரும், எதிர்ப்புகள் விலகும், கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீரும், பல வகையான யோகங்கள் ஏற்படும். ஸோ எல்லாத்துலேயுமே உங்கள் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
அதே ஆயுள்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் உடல் நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் உண்டாகும், மனக்குழப்பம் நீங்கும். ஆனால் பிறருடன் பழகும்போது நிதானமாக இருக்கணும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணப்படும். தொழில் தொடர்பான காரியங்கள் வெற்றி கிடைக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் வேகம் பிடிக்கும். வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகளில் சாதகமான நிலை உண்டாகும். மொத்தத்தில் உங்களுக்கு சாதகமான பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். ஆகும் மொத்தம் ஒவ்வொரு நட்சத்திர வாரியாகவும் இந்த ஜூன் மாதம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு இப்படி தான் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. பரிகாரமாக துர்கைக்கு வேப்பிலை அர்ப்பணித்து பூஜை செய்து வணங்கணும். இதை ஒன்று செய்து வந்தீங்கன்னா துன்பங்களும் நீங்கும், காரிய வெற்றி கிடைக்கும். ஸோ கடக ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாத ராசி பலன் இதுதாங்க சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஜூன் மாத ராசி பலனை நீங்கள் உங்கள் ராசிக்கு தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த ஜூன் மாத ராசி பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் உங்களை போல் கடக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அது ஒன்று பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு உடலை சந்திக்கிறேன். நன்றி.